வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் 24 செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். தொடர்ந்து செய்திகளை பார்வையிடலாம். மக்களின் உணவு பாதுகாப்பை உறுதிப்படுத்தல் மற்றும் குறைந்த விலையில் போசாக்கான உணவை பெறுவதற்கான வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில் அரசாங்கத்தினால் அறிமுகப்படுத்தப்பட்ட வேலை திட்டம் நாராயண்பட்டியில் அமைந்துள்ள தேசிய உணவு ஊக்குவிப்பு சபையின் பெலச உணவகத்தில் நேற்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது. தேசிய உணவு ஊக்குவிப்பு சபை, சுகாதார அமைச்சு மற்றும் விவசாய அமைச்சு ஆகியன இணைந்து வர்த்தகர்களின் ஆதரவுடன் நடத்தி வரும் இந்த உணவக திட்டம் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்துடன் இணைந்து நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. இதனால் 200 ரூபாய் என்ற குறைந்த விலையில் போசாக்கு நிறைந்த உணவை உண்டு மகிழும் வாய்ப்பு மக்களுக்கு கிடைக்கும். இந்த போசாக்கான சமச்சீர் உணவின் செய்முறை அனைத்தும் அரசு மற்றும் தனியார் உணவகங்களில் விரைவில் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. பொதியிடப்பட்ட தேசிய உணவுகள் மற்றும் போசாக்கான சிற்றுண்டிகளையும் குறைந்த விலையில் பெற்றுக் கொள்வதற்கான வசதிகள் இங்கு ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட விவசாய கால்நடை வளங்கள் மற்றும் காணி நீர்ப்பாசன அமைச்சர் KD Lalkantha தரமான, ஆரோக்கியமான மற்றும் போதியளவான உணவை பெற்றுக்கொள்ளும் வாய்ப்பை மக்களுக்கு வழங்குவது அத்தியாவசியமானது என குறிப்பிட்டார். தமிழ் சிங்கள புத்தாண்டுக்காக தங்கள் ஊர்களுக்கு செல்லும் மக்களுக்கு போக்குவரத்து வசதிகளை வழங்குவதற்காக விசேட பேருந்து சேவையை இயக்க திட்டமிட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. அதன்படி பண்டிகை காலத்தில் பொதுமக்களின் வசதிக்காக 500 மேலதிக பேருந்துகளை இயக்க திட்டமிட்டுள்ளதாக போக்குவரத்து சபையின் பிரதி பொது முகாமையாளர் பண்டுக ஸ்வர்ணஹன்சா தெரிவித்தார். இந்த திட்டம் 2 கட்டங்களாக செயல்படுத்தப்படும். அதன் முதல் கட்டம் 9ஆம் திகதி முதல் 13ஆம் திகதி வரையில் செயல்படுத்தப்படும். புத்தாண்டு முடிந்து தங்கள் ஊர்களுக்கு சென்ற மக்கள் மீண்டும் கொழும்புக்கு திரும்புவதற்காக ஏப்ரல் 16ஆம் திகதி முதல் 20ஆம் திகதி வரையில் விசேட பேருந்து சேவை இயக்கப்படும் என்று இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரின் 13வது போட்டியில் பஞ்சாப் கிங்ஸ் அணி 8 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. லக்னோவில் நடைபெற்ற குறித்த போட்டியில் லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் மற்றும் பஞ்சாப் கிங்ஸ் ஆகிய அணிகள் மோதின. போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற பஞ்சாப் கிங்ஸ் அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. இதன்படி முதலில் களத்தடுப்பாடிய லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணி 20 ஓவர்கள் நிறைவில் 7 விக்கெட்டுகளை இழந்து 171 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. துடுப்பாட்டத்தில் நிக்கோலஸ் பூரன் 44 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். இந்நிலையில் 172 ஓட்டங்கள் எனும் வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடிய பஞ்சாப் கிங்ஸ் அணி 16.2 ஓவர்கள் நிறைவில் 2 விக்கெட்டுகளை இழந்து வெற்றி இலக்கை கடந்தது.
மியன்மார் நில அதிர்வில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 2700ஆக உயர்வடைந்துள்ளது. அதில் 50 குழந்தைகளும் உள்ளடங்குவதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் 4521 பேர் காயமடைந்துள்ளதாகவும் 441 பேர் வரையில் காணாமல் போயுள்ளதாகவும் மியன்மார் ராணுவ தலைமை அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இலங்கை இந்தியா மீனவர்கள் பிரச்சினை தீர்வின்றி தொடர்ந்து வரும் நிலையில் கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கச்சத்தீவை மீளப் பெறுவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் மத்திய அரசு மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தி நேற்றைய தினம் சட்டப்பேரவை தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தீர்மானம் ஒன்றை கொண்டுவர உள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதன்படி இலங்கை கடற்படையால் தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு ஏற்படும் இன்னல்களை இல்லாதொழிப்பதற்கு இதுவே நிரந்தர தீர்வாக அமையும் என தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான ஒப்பந்தத்தின்படி கச்சத்தீவு இலங்கைக்கு சொந்தமாக்கப்பட்டது. இந்நிலையில் கச்சத்தீவை மீட்க கோரி பல வழக்குகள் இந்திய உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த பின்னணியில் இலங்கை கடற்படையினால் கைது செய்யப்படும் தமிழக மீனவர்களின் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காணப்பட வேண்டும் என இந்திய சட்டப்பேரவை வலியுறுத்தியுள்ளது. இலங்கை எதிர்கொண்டுள்ள காலநிலை மாற்றம் தொடர்பான தேசிய ரீதியிலான சட்டம் ஒன்றை தயாரிப்பதற்கான வடமாகாணத்தை சேர்ந்த பல்வேறு தரப்பினரது கருத்துக்களை கேட்டறிந்து கலந்துரையாடல் கிளிநொச்சி தனியார் விருந்தகத்தில் நடைபெற்றது. குறித்த திட்டமானது ஆசிய அபிவிருத்தி வங்கி நிதியில் குறித்த திட்டம் தயாரிக்கப்பட உள்ளது. குறித்த கலந்துரையாடலில் பேராசிரியர் காலநிலை தொடர்பான தெளிவூட்டலை வழங்கினர். குறித்த கலந்துரையாடலில் இலங்கை ஆசிய அபிவிருத்தி வங்கியின் துறை சார்ந்த விரிவுரையாளர், விவசாய கடத்தொழில் அமைச்சு சார்ந்தோர், தொண்டு நிறுவனங்கள் சார்ந்தோர், திணைக்களங்களின் உத்தியோகத்தர்கள், வங்கி உத்தியோகத்தர்கள், சிறு தொழில் முயற்சியாளர்கள், பொது அமைப்பு சார்ந்தோர் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நெடுந்தீவு பிரதேச சபைக்கான தேர்தல் பரப்புரைகளை நெடுந்தீவு ஆயனார் ஆலயத்தில் சமய வழிபாட்டுடன் ஆரம்பித்த இலங்கை தமிழரசு கட்சி நெடுந்தீவு ஜேவான் கிராமிய சேவையாளர் பிரிவில் முதலாம் வட்டாரத்தில் இப்பரப்புரை பணிகள் முன்னெடுக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. நெடுந்தீவு ஆயனார் ஆலயத்தில் நேற்று காலை விசேட வழிபாடுகளுடன் நெடுந்தீவு பிரதேச சபைக்கான தேர்தல் பரப்புரை பணிகள் நேற்று பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் ஆரம்பித்து வைத்தார். இந்நிகழ்வில் நெடுந்தீவு பிரதேச சபையில் உள்ளூராட்சி அதிகார சபை தேர்தலில் போட்டியிடும் இலங்கை தமிழரசு கட்சியின் வேட்பாளர்களின் கட்சியின் ஆதரவாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
மட்டக்களப்பு வேப்பவட்டுவான் பாலர்சேனை கிராமத்தில் காணப்படும் சங்குல குளத்தை அண்டிய பாலர்சேனை கிராமத்தில் சுமார் 412 குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்றனர். பரம்பரை பரம்பரையாக இங்கு வாழ்ந்து வரும் மக்கள் பிரதானமாக குடிநீருக்காக விவசாயம், மீன்பிடி மற்றும் கால்நடை வளர்ப்பு போன்ற தங்கள் ஜீவனோபாய தொழில்களுக்காக இந்த சங்குல குளத்தை நம்பி வாழ்கின்றனர். பிரதான நீர் ஆகாரங்களுக்கென கோடை காலத்தில் இந்த மக்கள் இக்குளத்தையே நம்பி இருப்பதால் ராஜாங்க அமைச்சராக சதாசிவம் வியாழேந்திரன் அவர்கள் பதவி வைத்த காலத்தில் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்ட இந்த குளம் புனரமைக்காமை குறிப்பிடத்தக்கது. பின்பு சிவனேசத்துறை சந்திரகாந்தன் அவர்கள் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர், ராஜாங்க அமைச்சர் போன்ற மக்கள் பணிகளை ஆற்றிய காலப்பகுதியில் இந்த குளத்தை மேலும் புனரமைப்பதற்காக 14 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. அதனூடாக குளத்தின் புனரமைப்பு பணிகள் முன்னெடுக்கப்பட இருந்த நிலையில் ஏறாவூரை சேர்ந்த சகோதர இன நபரொருவர் குளத்தின் நீரேந்தல் பகுதிக்குள் தனக்குரிய காணி இருப்பதாக கூறி விடயத்தை தெளிவுபடுத்தி வழக்கு தொடுத்ததன் ஊடாக பணிகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளது. அடாத்தக குளத்தின் நீரேந்தல் பகுதியில் காணிகளை கையகப்படுத்துவதற்காக தனது சமூகம் சார்ந்த அரசியல் பலத்தை கொண்டு முற்படும் ஏறாவூரை சேர்ந்த இந்த நபர் தடுப்பணைகளை அடாவடித்தனமாக உடைத்து சேதப்படுத்தி நீர் வெளியேற்றும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாக பிரதேசவாசிகள் தெரிவிக்கின்றனர். குளத்தில் நீர் தற்போது வீண்விரயமாக வெளியேறி வருகின்றது. குளத்தில் உள்ள நீர் இவ்வாறு வெளியேற்றப்படாமல் இருந்தால் தாம் நீர் தட்டுப்பாடு காரணமாக இக்கிராமத்தில் இருந்து வெளியேற வேண்டிய அபாயம் ஏற்படும் என மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர்.
இந்த பாலசரை கிராமத்துக்கு கிடைத்த வரம் இந்த சங்குல குளம். இதுக்குள்ள 412 குடும்பம் வசித்து வருகின்றோம். இந்த குளத்தை நம்பித்தான் இந்த 412 குடும்பமும் அவங்களோட வாழ்வாதார தொழில்கள் செஞ்சு கொண்டு வருகின்றார்கள். தொழில்கள் என்று சொன்னால் இதுகள் சேனை பயிர்கள், வீட்டுத் தோட்டம் மற்றும் சிறு தொழில்கள், கால்நடை மற்றும் ஆடு மாடு, கால்நடை என்ற ஆடு மாடு சகலதும் இந்த குளத்தை நம்பித்தான் செஞ்சு வரார்கள். இந்த குளத்தில் இந்த மாதம் முடிவடைந்தால் நீர் பிரச்சனை இருக்குது, குடிநீர் பிரச்சனை இருக்குது, ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகளுக்கு நிறைய பிரச்சனை இருக்குது. அதை இந்த குளத்தை நம்பித்தான் அந்த இதெல்லாம் சீர் செஞ்சு வரார்கள். அரசாங்கத்தால் வந்து எந்த ஒரு நீர் வசதியும் இந்த கிராமத்துக்கு செய்து தரப்படவில்லை. இந்த குளத்தை ஓரளவுக்கு இப்போ எங்களுக்கு எங்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய அளவுக்கு செஞ்சு தந்திருக்கின்றார்கள். அதுக்கு நன்றி சொல்கின்றோம் அரசியல்வாதிகளுக்கும் அரசாங்கத்துக்கும். தற்பொழுது இதுக்குள் நடக்கும் பிரச்சனை என்னென்று சொன்னால், ஏறாவூர் வசித்து கொண்டு வரும் முகமது அவுஃப் அக்பர் என்பவர் தற்பொழுது அவருக்கு இந்த குளத்துக்குள்ளுக்குள் காணி இருப்பதாக எமது கிராமத்தைச் சேர்ந்த 2 இளைஞர்களை கொண்டு ஏறாவூர் கோர்ட்ஸில் வழக்கு போட்டிருக்கின்றார். அவர் அந்த கோர்ட்ஸ் மூலம் எங்களுக்கு முடிவு வந்திருக்கு என்று சொல்லி சும்மா சொல்லி போலீசாரையும் கூட்டிக் கொண்டு எங்கள் குளத்தின் ஆறுதல், அதாவது துரிசினை உடைத்து இருக்கின்ற தண்ணீரை ஓட்டம் காட்ட செய்கின்றார். அதற்கு சில அரசியல்வாதிகளும் துணை போவதாக நாங்கள் கேள்விப்பட்டிருக்கின்றோம். இது அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுக்கும் அரசியல்வாதி, இதில் சம்பந்தப்பட்ட அரசியல்வாதி அவர்களுக்கும் மற்றும் எம்பிக்களாக இதில் இருக்கும் எம்பிக்களுக்கும் தெரியப்படுத்துவது என்னவென்றால், இது எங்களோட 412 குடும்பத்தில் கிட்டத்தட்ட ஒரு 2800 மக்கள் வாழ்ந்து கொண்டு வருகின்றோம். இது எங்களோட வாழ்வாதார பிரச்சனை. இந்த குளத்தை சம்பந்தப்பட்ட அரசியல்வாதிகளும் கனிவா அக்பர் என்றவரும் இந்த மக்களின் கஷ்டத்தை புரிந்து கொண்டு இந்த குளத்தில் தலையீடு செய்யாமல் போட்டிருக்கும் வழக்கை வாபஸ் பெறுமாறும் இந்த மக்கள் சார்பில் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஒன்றிணைந்த கிராமிய அபிவிருத்தி நிகழ்ச்சி திட்டத்துக்கான கிராமிய அபிவிருத்தி தயாரித்தல் தொடர்பான பயிற்சி நெறி நேற்றைய தினம் நடைபெற்றது. கிளிநொச்சி மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் காலை 9 மணிக்கு கிளிநொச்சி மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் எஸ். முரளிதரன் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. குறித்த பயிற்சி நெறியில் கிராமிய அபிவிருத்தி திட்டம் தயாரித்தல் தொடர்பில் கிளிநொச்சி மாவட்ட செயலக திட்டமிடல் பணிப்பாளர் மோகனபவன் அவர்களும் பங்கேற்பு அடிப்படையிலான கிராமிய அபிவிருத்தி திட்டம் தயாரித்தல் தொடர்பில் கண்டாவளை பிரதேச செயலக பிரதி திட்டமிடல் பணிப்பாளர் SP Amalraj ஆகியோர் வளவாளராக கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு மாகாணத்தில் ஒருங்கிணைந்த பொருளாதார அபிவிருத்தி மேம்பாட்டுக்கு உலக வங்கி உதவும் முகமாக கண்காணிப்பு பயணத்தை மேற்கொண்டு வந்துள்ளமைக்கு உலக வங்கி நிபுணத்துவ குழுவுக்கு வடமாகாண ஆளுநர் நா. வேதநாயகம் அவர்கள் நன்றி தெரிவித்துள்ளார். உலக வங்கி நிபுணத்துவ குழுவுடன் வடக்கு மாகாண ஆளுநருக்கும் இடையிலான சந்திப்பு ஆளுநர் செயலகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்றது. போரால் வடக்கு மாகாணம் கடந்த 3 தசாப்தங்களாக பெரும் பாதிப்பை எதிர்கொண்டுள்ளதாக சுட்டிக்காட்டிய ஆளுநர் கிராமங்கள் அபிவிருத்தி செய்யப்பட வேண்டும் என வலியுறுத்தினார். தொழிற்சாலைகள் வடக்கில் மூடப்பட்டுள்ளதால் இளையோர் வேலைவாய்ப்புகளை இழந்துள்ளனர் என தெரிவித்த ஆளுநர் விவசாயம் மற்றும் மீன்பிடி வடக்கில் முக்கிய துறைகளாக உள்ள நிலையில் உற்பத்தி பொருட்களை பெறுமதி சேர் பொருட்களாக மாற்றி ஏற்றுமதி செய்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்குவதன் மூலம் அதிகளவானோருக்கு வேலைவாய்ப்புகளை வழங்க முடியும் எனவும் ஆளுநர் சுட்டிக்காட்டினார்.
Costly, so we have to establish. And so even in the northern province, very, very high potential for agriculture and fishing, very high potential. But the problem is sometimes.
2025ஆம் ஆண்டுக்கான திட்டங்களின் நடைமுறையாக்கத்தை நேரடியாக சென்று திணைக்கள தலைவர்கள் பார்வையிட வேண்டும் என்பதுடன் ஆக குறைந்தது 2 வாரங்களுக்கு ஒரு முறையாவது திட்ட முன்னேற்ற மீளாய்வு கூட்டத்தை செயலாளர்கள் நடத்த வேண்டும் எனவும் வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் அவர்கள் வலியுறுத்தினார். வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் மீளாய்வு கூட்டம் நேற்றைய தினம் ஆளுநர் தலைமையில் இடம்பெற்றது.
ஒரு மாதத்துல போயிடாத எவ்வளவு போகணுமோ அவ்வளவு மாட்டம் போகணும். ஏன் நேர நாங்கள் போனால் ஒழிய ரியல் பிக்சர்ன்றது தெரியாது. உண்மையில நீங்க ஒரு பாருங்க, நான் சொல்லிக்க தெரியாது, ஆட்கள் வந்து சொல்லிக்க தெரியாது. ஆனா அந்த இடத்துக்கு போனோம்னா
அடக்குமுறைகளுக்கு எதிராக ஜனநாயக அமைப்பின் தலைவர் தம்பி ராசாவின் ஊடக சந்திப்பு நேற்று யாழ் ஊடக அமையத்தில் நடைபெற்றது.
யாழ்ப்பாண மக்கள் பாராளுமன்றத்துக்கு உறுப்பினரை அனுப்பினது அன்பு தோழர் அனுரகுமார திசநாயக்காண்ட ஒரு தனி மனிதன் மீது வைத்திருந்த நம்பிக்கைக்குத்தான். இன்றைக்கு இதே பாராளுமன்ற உறுப்பினர்கள் வடமாகாண அபிவிருத்தி சம்பந்தமாக கதைக்கிற இடத்துல போய் தங்களோட சொந்த பிரச்சனைக்கு அடிபடுறாங்க. அவ வேணுமெண்டா கிரீன் கிராஸில் போய் ஒரு ரூமை போட்டு அல்ல கிரீன் கிராஸில் போய் ரெஸ்டாரண்ட்டில் செய்ய வேண்டிய வேலையை தமிழ் மக்களின் எதிர்பார்ப்புகளை, தமிழ் மக்களின் விருப்பங்களை நாசமாக்குற ஒரு செயற்பாடுகளை இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் செய்கின்றார்கள். அத்துமீறி கட்டின கட்டிடங்களை அழிக்க சொல்லுகணும், நாட்டை துப்புரவாக்க சொல்லுகணும். ஆனால் ஒன்றுமே இங்கே நடக்கவில்லை, எல்லாமே பூச்சியமாகத்தான் தெரிகின்றது. நான் நேரடியாக
1000 தமிழ் சொற்களுக்கு அதன் ஆங்கில அர்த்தங்களை சாதாரணமாக கூறி சாவகச்சேரியை சேர்ந்த 2.5 வயது சிறுமியொருவர் அசத்தியுள்ளார். சிறுமியின் குறித்த அசாத்திய திறனை கின்னஸ் சாதனை புத்தகத்தில் பதிவதற்கான முயற்சியில் பெற்றோர் ஈடுபட்டுள்ளனர். சாவகச்சேரியை சேர்ந்த ஜெயகரன் தர்ஸ்விகா என்ற 2.5 வயது சிறுமி காலநிலை, விலங்குகள், மின்னியல் சாதனங்கள், தொழில் உள்ளிட்ட 1000க்கும் அதிகமான பெயர்களை தமிழில் கேட்கும் போது அவற்றுக்கான ஆங்கில அர்த்தங்களை மிகவும் அசாத்தியமாக கூறுகின்றார். தந்தையார் முச்சக்கர வண்டி ஓட்டுநராகவும் தாயார் குடும்ப பெண்ணாகவும் கொண்ட பெரிய அளவிலான பின்புலங்கள் இல்லாத குடும்பத்தில் பிறந்த குறித்த குழந்தையானது இதுவரை ஏடு தொடக்கப்படாத நிலையில் இவ்வாறு அதிசிறந்த ஞாபக சக்தியை கொண்டுள்ளமையானது பெரும் வியப்பை ஏற்படுத்தியுள்ளது.
வெளிராத வப்பு, நீலமணி, மயில் கொன்றை, சாமந்தி, ஆம்பல் பூ, வாட்டர் லில்லி, மின்விசிறி, குளிர்சாதனப்பெட்டி, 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 ஃப்ரிட்ஜ், கணனி, கணனி அறை, கம்ப்யூட்டர் ரூம், முக்கோணம், செவ்வகம்.
நேற்றைய தினம் யாழ் சாவகச்சேரியில் கச்சை வீதி பகுதியில் 2 திருநிறை செல்விகளுக்கு பிரம்மாண்டமான முறையில் மஞ்சள் நீராட்டு விழா நடத்தப்பட்டது. கஜேந்திரன் பானுமதி தம்பதிகளின் லக்ஷிகா டிலக்ஷனா என்ற 2 சகோதரிகளுக்கு இவ்வாறு பிரம்மாண்டமான முறையில் மஞ்சள் நீராட்டு விழா நடத்தப்பட்டது. ஆரம்பத்தில் இருந்த இரு திருநிறை செல்விகளுக்கு பெரியப்பாவின் இல்லத்திலிருந்து பல்லாக்கில் ஏற்றி தமிழ் நாதம் இசைக்க மயிலாட்டம், ஒயிலாட்டம், குதிரையாட்டம், பொம்மலாட்டங்களுடன் அவர்களது இல்லம் வரையில் அழைத்து வரப்பட்டனர். அதன் பின்னர் மணவரையில் சம்பிரதாய பூர்வமான நிகழ்வுகள் இடம்பெற்றன.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறை நகரசபையால் குடத்தனை வலிகண்டி பகுதியில் கழிவுகள் கொட்டப்படுவதால் தமது விவசாய நடவடிக்கைகளுக்கு பாதிப்பு ஏற்படுவதாக பருத்தித்துறை நகரசபைக்கு முறையிடப்பட்டுள்ள நிலையில் குறித்த பகுதியில் விவசாயிகளின் நலன் கருதி கழிவுகள் கொட்டப்படுவதை நிறுத்தியுள்ளதாக பருத்தித்துறை நகரசபை செயலாளர் தெரிவித்துள்ளார். குடத்தனை வலிகண்டி பகுதியில் கழிவுகள் கொட்டப்படுவதால் விவசாயம் பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் தெரிவித்திருந்தனர். இந்நிலையில் இது தொடர்பான பருத்தித்துறை நகரசபை செயலாளரை தொடர்பு கொண்டு கேட்டபோது குறித்த பகுதியில் கழிவு கொட்டப்படுவதை 2 வாரங்களுக்கு முன்னரே தாம் நிறுத்தியுள்ளதாக தெரிவித்தார். நகர சபையால் கழிவுகள் தரம் பிரிக்காது பொலித்தீன் மற்றும் அபாய கழிவுப் பொருட்களை கொட்டுவதும் குறிப்பிடத்தக்கது. திட்டமிட்டு இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு தீர்வு கிடைக்காத நிலையில் மீண்டும் மத ரீதியான வன்முறைகளை தூண்டுவதற்காக சூப்பர் முஸ்லிம் போன்ற சில இஸ்லாமிய அமைப்புகளும் சில அரசியல்வாதிகளும் முயற்சித்து வருகின்றனர். எனவே நாட்டில் இன ஒற்றுமையை நல்லிணக்கத்தையும் பாதுகாக்க வேண்டுமாக இருந்தால் இவ்வாறு இனமத கலவரத்தை தூண்டக்கூடிய அவர்களை அரசாங்கம் உடன் கைது செய்ய வேண்டும் என அகில இலங்கை கிறிஸ்தவ காங்கிரஸ் கட்சியின் தலைவர் சிவதர்சன் கோரிக்கை விடுத்துள்ளார். மட்டக்களப்பு வெசோ மீடாக கற்கை நிலையத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக மாநாட்டில் அவர் இவ்வாறு கோரிக்கை விடுத்துள்ளார். இஸ்ரேலுக்கு எதிராக ஸ்டிக்கர் ஒட்டிய நபர் ஒருவரை பயங்கரவாத தடுப்பு பிரிவு கைது செய்ததே அதே விஷயத்தை தான் செய்வேன், முடிந்தால் இலங்கை அரசாங்கம் பார்க்கட்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்ததும் ஒரு குறிப்பிடத்தக்க விடயமாகும்.
அதாவது என்ன விட்டிருக்கிறார் என்றால், நாடு முழுவதும் ஸ்டிக்கர் ஒட்டுவோம், அரசாங்கத்தை முடிந்ததை பார்க்க சொல்லி. இதுல என்னென்றால் உங்களுக்கு தெரியும், கிட்டடியிலே ஒரு இஸ்லாமிய நபர் இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு அதாவது ஒரு எழுத்து வடிவிலான ஒரு பயங்கரவாத சிந்தனையோட ஒரு அறிக்கை ஒன்று எழுதப்பட்டிருந்தார், கவிதை நடையிலே எழுதப்பட்டிருந்ததாகவும், அது இலங்கையில் இருக்கின்ற சிஐடி துறையினர் அதை பார்த்து உடனடியாக அந்த நபர் ஒரு பயங்கரவாத சிந்தனையோடு அந்த பதிவை செய்திருந்ததால அது சம்பந்தமான ஒரு விசாரணையை மேற்கொள்ளணும்னு சொல்லி அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அது இலங்கை அரசாங்கத்தின் பாதுகாப்பு துறை சார்ந்த விடயம். ஒரு அரசியல் தலைவர் இவருடைய முஜிப், இந்த அரசியல் தலைவர் என்ன சொல்லுகிறார் என்றால், இலங்கையின் பாதுகாப்பு, இலங்கை மக்களுடைய பாதுகாப்பு கருதி ஒரு சிஐடி துறையினர் ஒரு நபரை சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட விடயத்தை தான் அந்த விடயத்தை செய்வன் அப்படின்றத ஒரு அரசியல் தலைவர் முன்னிற்கிறார். இப்ப இப்படியான சமூகத்தில் இருக்கும் பொழுது நாட்டுக்கு எதிராக சில கருத்துக்களை முன்வைக்கும் அநேக இளைஞர்களும் ஒரு வாய்ப்பு இருக்கு. காரணம் என்னென்றால், நாங்கள் இது குறித்து ஏன் கவனம் செலுத்துறோம்னு சொன்னால், உங்களுக்கு தெரியும், கடந்த வருடங்களில் 5 வருடத்துக்கு 2019 ஏப்ரல் 21ஆம் தேதி இதே போன்ற ஒரு இளைஞன் சகரான் என்ற ஒரு நபரால தான் பாரிய தற்கொலை குண்டுவெடிப்பு ஒன்று நடைபெற்றது. அப்பாவி கிறிஸ்தவ மக்கள் கொலை செய்யப்பட்டார்கள். அதில் அநேகமான குடும்பங்கள் பாதிக்கப்பட்டது. அதிலே பலதரப்பட்ட விமர்சனங்கள் இருக்கிறது. பாராளுமன்றத்தில் அது ஒரு பேச்சு பொருளாக இருந்தது. ஏன் மதிப்புக்குரிய கௌரவ ஜனாதிபதி இப்பொழுது இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கூட ஆட்சியை கைப்பற்றுக்கும் முதல் இது சம்பந்தமான இந்த IS குண்டு சம்பந்தமான விடயங்களை முன்வைத்துதான் அவருடைய அரசியல் நடவடிக்கையை மேற்கொண்டிருந்தார். ஆகவே இவ்வாறான அரசியல் நடவடிக்கையிலே நாட்டின் பாதுகாப்பு கருதி இவ்வாறான ஒரு கைது நடவடிக்கை செய்த பொழுது இந்த ஊடகவியலாளர் இஸ்ரேலுக்கு எதிராக ஸ்டிக்கர் ஒட்டினா கைதா என்ற தலைப்பில் ஒரு ஊடக அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். இவரை நீங்க நல்லா பார்த்துக்கணும். அதே போன்று இந்த ஊடக அறிக்கையிலே இந்த நபர், அதாவது இவருடைய பேர் வந்து ரசிம், இவர் பார்த்தீங்கன்னா காசாவில் இருக்கின்ற மக்கள் அப்பாவியா கொலை செய்யப்படுகிறார்கள், காசாவுக்கும் இஸ்ரேலுக்குமான பிரச்சனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று சொல்லி அடிக்கடி வந்து இலங்கையில் இருக்கின்ற தமிழர்களுக்கு இந்த தகவல்களை இவர் ஊடகம் வாயிலாக அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் உண்மையில் கேட்கின்றோம், இஸ்ரேல் காசா பாலஸ்தீன பிரச்சனை அது சர்வதேச நாடுகள் ரீதியாக அவர்கள் பார்த்துக் கொள்ள வேண்டிய விடயம். இந்த நாடு வந்து மூவின மக்களும் சேர்ந்து வாழ்கிற நாடு, இது முஸ்லீம் நாடு அல்ல. இது மூவின மக்கள், பெரும்பான்மை சிங்கள மக்கள், தமிழ் மக்கள், முஸ்லிம் சமூகத்தை சார்ந்தவர்கள், கிறிஸ்தவ சமூகத்தை சார்ந்தவர்கள், பரங்கினத்தை சார்ந்தவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து பயணிக்கிற ஒரு நாடு. அப்ப இப்பேற்பட்ட நாடுல இவர்கள் தனித்துவமாக காசா அமைப்பினருக்கும் அதே போல பாலஸ்தீன அமைப்பினர்களுக்கும் ஆதரவு வழங்கும் வகையிலே இவர்கள் செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இவருடைய ஒவ்வொருடைய நடவடிக்கைகளும் பார்த்தீங்க என்று சொன்னால் காசா அமைப்புகளுக்கு
தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு போரதீவு பற்று உள்ளூராட்சி சபை தேர்தல் பரப்புரை கூட்டமானது நேற்றைய தினம் தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் பிரதேச அபிவிருத்தி குழு தலைவரும் கந்தசாமி பிரபு தலைமையில் திருப்பழுகாமம் வள்ளிமலை கலாச்சார மண்டபத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் பிரதேச வேட்பாளர்கள், கட்சியின் முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். தேசிய மக்கள் சக்தியின் போரதீவு பற்று அமைப்பினர் இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இந்த உள்ளாட்சி மன்ற தேர்தலில் நாங்கள் இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் தான் இந்த ஆட்சிக்கு வந்திருக்கின்றது. எங்களோட ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருக்கும்போது இந்த தேர்தலை நடத்த முடியாது என கூறி இந்த தேர்தலை தள்ளி போட்டிருந்தார். நிதி தொடர்பான குறைபாடுகள் இருப்பதால் நாங்கள் இன்று முதலாவது கன்னி வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பித்ததன் பின்னர் அந்த வரவு செலவு திட்டத்தினூடாக இந்த உள்ளாட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்கான நிதி ஒதுக்கீடுகளை மேற்கொண்டிருந்தோம். அந்த அடிப்படை
நித்யானந்தா இறந்துவிட்டதாக வெளியான காணொளி அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. நித்யானந்தாவின் சகோதரியின் மகனை குறித்த காணொலியை வெளியிட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த காணொலி வெளியானதை அடுத்து அவரை பின்பற்றும் சிலர் அதிர்ச்சியடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் அவர் உயிரிழந்துள்ளதாக கூறப்படும் தகவல் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை.
நித்யானந்தாவின் சகோதரி மகன் நித்யானந்தா ஜீவசமாதி அடைந்துவிட்டதாக காணொலி ஒன்றில் தெரிவித்திருந்தது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அதே நேரம் இது ஏப்ரல் 1ஆம் தேதியன்று முட்டாள்கள் தினத்தை முன்னிட்டு வெளியிடப்பட்ட வதந்தியாக இருக்கலாம் எனவும் சிலர் தெரிவிக்கின்றனர். எவ்வாறாயினும் இதேபோல் கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு அவர் இறந்துவிட்டதாக வதந்திகள் பரவியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. அம்பாறை இறக்காமம் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட நெய்யங்காடு சாப்பாறு பகுதியில் கடத்தொழிலுக்கு சென்ற நபர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். கடந்த 31ஆம் திகதி மாலை குறித்த மீனவர் நண்பர்களுடன் கடத்தொழிலுக்கு சென்ற நிலையில் காணாமல் போயிருந்தார். இந்நிலையில் தனது கணவரை காணவில்லை என மனைவியினால் நேற்று காலை இறக்காமம் காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டது. குறித்த முறைப்பாட்டுக்கமைய காணாமல் போன மீனவரின் நண்பரிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. அத்துடன் காவல்துறையினர் மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையின் போது மீனவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. கல்முனை பாண்டியிருப்பு பகுதியை சேர்ந்த 48 வயதுடைய நபரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலம் பிரேத பரிசோதனைக்காக அம்பாறை பொது வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதுடன் மேலதிக விசாரணையின் பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்படும் என இறக்காமம் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இத்துடன் நமது டாப் 24 செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். வணக்கம்.